1800களின் ஆரம்பத்தில் தென்னிந்தியாவில் உள்ள திருவிதாங்கூர் இராச்சியம், இன்றைய கன்னியாகுமரி மாவட்டம், அநியாயம், ஜாதி வேறுபாடு, மத அடக்குமுறை ஆகியவற்றால் நிறைந்திருந்தது. கீழ் சமூகத்தினர், சிறப்பாக நாதர் சமூகத்தினர், கோவிலுக்குள் பிரவேசிக்கவும் நல்ல ஆடைகள் அணியவும் கல்வி பெறவும் அனுமதியில்லை. மக்கள் துன்பத்தில் வாழ்ந்தனர். அப்பொழுது மக்கள் இறைவனை வேண்டினர், நீதியை நிலைநிறுத்தி தர்மத்தை மீட்க ஒருவர் வரவேண்டும் என்று. அந்த நேரத்தில் திருமால் விஷ்ணு மனித உருவில் அவதரித்து அந்த யுகத்தின் இருட்டை நீக்க ஐயா வைகுண்டராகி வந்தார். பிறப்பு மற்றும் குழந்தைப் பருவம். பிறந்தத ஆண்டு கிபி 1809. பிறந்த இடம் பூவந்தன்தோப்பு, கன்னியாகுமரி அருகில், அப்போது திருவிதாங்கூர் இராச்சியம். இது ஒரு மனிதன் உலகத்தை மாற்றிய கதை. அநீதி, வறுமை, அச்சம், சாதியினால் அழிந்த மனிதர்களுக்கு தெய்வீக ஒளி ஆனவர் ஐயா வைகுண்டர். அவர் வாழ்ந்தது 19ஆம் நூற்றாண்டில் 1809ஆம் ஆண்டு. பூவந்தன்தோப்பு என்ற சிறிய கிராமத்தில் பொன்னுநாதர் மற்றும் வெய்யேலாள் அம்மாள் அவர்களுக்கு மகனாக பிறந்தார். பிறந்தபோது அவருக்கு முடிசூடும் பெருமாள் என்று பெயர் வைத்தனர். ஆனால் சாதி அடிப்படையிலான எதிர்ப்புகளால் பின்னர் அவர் பெயர் முத்துக்குட்டி என மாற்றப்பட்டது. அவரது வாழ்க்கை சாதாரணமல்ல, அது அவதாரக் கதை, தெய்வீக வெளிப்பாடு. இளமையில் இருந்தே வைகுண்டர் தியானத்தில் ஈடுபட்டார். மக்களின் துயரங்களை உணர்ந்தார். அவரது உள்ளத்தில் நாராயணனின் சக்தி வெளிப்பட்டது. ஒரு நாள் அவர் கடலில் தோய்ந்து தியானம் செய்யும்போது தெய்வீக ஒளி வெளிப்பட்டது. அந்த நிமிஷத்தில் அவர் நாராயணனின் அவதாரம் ஐயா வைகுண்டர் ஆனார். போதனைகள். மக்களின் விழிப்பு. அவர் கூறிய தத்துவம் தெளிவானது. கலியை அழிக்க வேண்டுமெனில் முதலில் உங்களுக்குள் உள்ள கலியை கொல்லுங்கள். அவர் மக்களிடம் சொன்னார், நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டாம். சுயமரியாதையுடன், சமூக கண்ணியத்துடன் அச்சமின்றி வாழுங்கள். ஒருவன் தன் மரியாதையுடன் வாழும்போது கலி தானாகவே அழியும். அவர் மக்கள் மனதில் நம்பிக்கை விதைத்தார். அவர் கூறினார், நீங்கள் தர்மயுகத்திற்கான மக்கள் ஆகுங்கள். நீங்கள் தங்களுக்குள் உள்ள கலிமாயையை நீக்கினால் தர்மயுகம் தானாகவே வெளிப்படும். அந்த யுகத்தில் அவர் கூறினார், நான் தர்மராஜாவாக ஆள்வேன், கலி அழிந்துவிடும். சோதனைகள் மற்றும் சிறை.
வைகுண்டர் மீது மக்கள் எண்ணற்ற அன்பு காட்டினர். மக்கள் கூட்டம் பெரிதாக வளர்ந்தது. இதை பார்த்த கலிநீசன் மன்னன் திருவிதாங்கூர் அரசர் பயந்தார். இந்த மனிதன் அரசுக்கு எதிராக மக்களைத் தூண்டுகிறான் என்று குற்றம் சாட்டி வைகுண்டரை கைது செய்தான். அவரை சிறையில் அடைத்தார். அங்கு கடுமையாக வதை செய்தனர். ஆனால் வைகுண்டர் ஒருபோதும் தளரவில்லை. அவர் அமைதியுடன் தியானத்தில் இருந்தார். அவரை அடக்க முடியவில்லை. அவரது சக்தி அவர்களை அதிரச் செய்தது. இறுதியில் அவர் விடுதலை பெற்றார். துவயல் தவசு மற்றும் தெய்வீக நிகழ்வுகள். சிறையிலிருந்து திரும்பிய பின் வைகுண்டர் மக்களிடம் புதிய வழியை காட்டினார். அவர் தம் சீடர்களை துவயல் தவசு எனப்படும் தியான வழிபாட்டிற்கு வழிநடத்தினார். இது துன்பங்களை நீக்கி ஆன்மீக விழிப்பை அளித்தது. அவர் சப்த கன்னியரை நாராயணராக மணந்தார். அந்த 7 தேவதைகள் ஏகம் எனும் ஒற்றை வடிவத்தில் இணைந்ததாக கூறப்படுகிறது. அந்த நிகழ்வுகள் மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியையும் பக்தியையும் ஏற்படுத்தின. ஊருக்கு ஊர் மக்கள் அவரை அழைத்துச் சென்று வழிபட்டனர். அவர் சென்ற இடங்களில் நிழல் தங்கல் எனப்படும் சிறிய தெய்வ மையங்களை நிறுவினார். இவை பின்னர் ஐயாவழி சமயத்தின் அடிப்படை மையங்களாக வளர்ந்தன. அகிலம் நூல். அவரது சீடர்களில் ஒருவர் ஹரிகோபாலன் சித்தர். அவரின் மூலம் வைகுண்டர் தம் தெய்வீக உபதேசங்களை அகிலத்திரட்டு அம்மனை அகிலம் எனும் புனித நூலாக எழுதச் செய்தார். அந்த நூல் ஐயாவழி சமயத்தின் திருவெளிச்சம் என போற்றப்படுகிறது. அதில் தர்மயுகம், கலியின் முடிவு, மனித குணாதிசய மாற்றம் அனைத்தும் எழுதப்பட்டுள்ளது. வைகுண்டம் அடைந்தது 1851ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி வைகுண்டர் தம் பூமி வாழ்வை முடித்தார். அவர் வைகுண்டம் அடைந்ததாக அவருடைய சீடர்கள் கூறுகிறார்கள். அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடம் இன்று சுவாமித்தோப்பு பதி எனும் புனித தலமாக விளங்குகிறது. அங்கு இன்று வரை கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபடுகிறார்கள். அந்த இடமே ஐயாவழி சமயத்தின் தலைமைத் தலம். மந்திரம்: ஐயா சிவ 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 அரகரா அரகரா. பொருள்: ஐயா வைகுண்டர் நாராயணனின் அவதாரம் எனப் போற்றப்படுபவர். சிவா சிவா இறைவனின் பரம்பொருள் வடிவம், சிவம் எனும் ஆன்ம தத்துவம். அரகரா பாவத்தை அழிக்கும் மந்திர ஒலி. இது அருகு அருகு எனும் தெய்வீக ஒளி வடிவத்தின் மாற்றம். அரகரா எனச் சொல்லும்போது நமது மனத்திலுள்ள கலிமாயை அழிகிறது என நம்பப்படுகிறது.
ஆன்மீக அர்த்தம்: இந்த மந்திரம் ஐயா வைகுண்டர் மற்றும் சிவபெருமானின் ஒற்றுமையை குறிக்கிறது. அதாவது எல்லாம் ஒரே இறைவன், அவன் நாமம் வேறு, ஆனாலும் சக்தி ஒன்றே. இந்த மந்திரம் ஐயாவழி பக்தர்கள் வழிபாட்டில், தியானம் செய்யும்போது, நிழல் தங்கல் வழிபாட்டில், திருப்பாடல் பாடல்களில் என்றெல்லாம் ஜபிக்கப்படுகிறது. இதை 108 முறை ஜபித்தால் மனம் அமைதியடையும், துன்பங்கள் நீங்கும் மற்றும் தர்மயுகத்திற்கான சிந்தனை வளர்கிறது என நம்பப்படுகிறது. ஐயா வைகுண்டர் அவர் ஒரு மனிதர் மட்டுமல்ல, அவர் ஒரு தெய்வீக மாற்றம். அவர் மக்கள் மனதில் நம்பிக்கையை விதைத்தார். அவர் குரல் ஒரு புரட்சியின் ஒலி. அவர் கூறிய செய்தி இன்னும் உயிரோடு இருக்கிறது. தர்மயுகம் வரும், கலி முடியும். அவரது போதனைகள் இன்று வரை மக்களை வழிநடத்துகின்றன. அவர் துவக்கிய ஐயாவழி சமயம் இன்று ஒரு சமூக நீதியின் அடையாளம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.